தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருப்பனையூர் பாடல் நாற்பத்தி ஒன்று. இறைவன் சவுந்தரநாதர், இறைவி பெரிய நாயகி, பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம். மாடமாளிகை கோபுரத்தொடு மண்டபம் வளரும் வளர்பொழில் பாடல் வண்டு அறையும் பழனத் திருப்பனையூர் தோடு பெய்து ஒரு காதினில் குலை தூங்கத் தொண்டர்கள் துள்ளிப்பாட நின்று ஆடுமாறு வல்லார் அவரே அழகியரே. நாறு செங்கழு நீர் மலர் நல்ல மல்லிகை சண்பகத்தோடு சேரிசை கழனி பழன திருப்பனையூர் நீரு பூசி நெய்யாடி தம்மை நினைப்பவர் தம் மனத்தராகி நின்று ஆறு சூட வல்லார் அவரே அழகியரே. செங்கண் மேதிகள் சேடு எறிந்து தடம் படிதலின் சேல் இனத்தொடு பைங்கண் வாழைகள் பாய் பழன திருப்பனையூர் திங்கள் சூடிய செல்வனார் அடியார் தம்மேல் வினை தீர்ப்பாராய் விடில் அங்கு இருந்து உறைவார் அவரே அழகியரே. வாழை பாய மலங்கு இளங்கையல் வரிவரால் புகழும் கழனியுள் வாழை பொன் குமுகம் புடைசூழ் திருப்பனையூர் தோளும் மாகமும் தோன்ற நற்றம் இட்டு ஆடுவார் அடித்தொண்டர் தங்களை ஆளுமாறு வல்லார் அவரே அழகியரே. கொங்கையார் கொளரும் குடைந்து ஆடுநீர் குவளை மலர்த்தர பங்கயம் மலரும் பழன திருப்பனையூர் மங்கை பாகமும் பாழ் மால் ஒரு பாகம் தாமுடையவர் மால் மழுவினோடு அங்கை தீ உகப்பார் அவரே அழகியரே. காவிரி புடைசூழ் சோணாட்டவர் தாம் பரவிய கருணை அம் கடல் பாவிரி பல புலவர் பயிலும் திருப்பனையூர் மாவிரி மடநோக்கி அஞ்ச மதகரி உரி போர்த்த உதி போர்த்து உகந்தவர் ஆவில் ஐந்து உகப்பார் அவரே அழகியரே. மரங்கள் மேல்மயில் ஆல மண்டபம் மாடமாளிகை கோபுரத்தின் மேல் திறங்கள் வன்முகவன் உகப்பாய் திருப்பனையூர் துரங்கன் வாய் பிளந்தானும் தூமலர் தோன்றலும் அறியாமை தோன்றி நின்று அரங்கில் ஆடவல்லார் அவரே அழகியரே. மண்ணிலா முழவம் அதிர்தர மாடமல்லிகை கோபுரத்தின் மேல் பன்னியால் முரலும் பழன திருப்பனையூர் பெண்ணிலா சடை மேவிய அவர்ணவரோடு விண்ணவரோடு மன்னவர் தொழ அண்ணல்லாகி நின்றார் அவரே அழகியரே. குரக்கு இனம் குதிகொள்ள தேன் உள உக குண்டு தன்னையன் கொண்டை பாய் தரம் பறக்கும் தன்கழனி பழனத் திருப்பனையூர் இரக்கம் இல்லவர் ஐந்தொடு தைந்தலை தோள் இருபது தாள் நெறிதர அரக்கனை அடர்த்தார் அவரே அழகியரே. வஞ்சினும் இடை வங்கை மங்கினர் மாதவர் வளரும் வளர்பொழில் பஞ்சின் மேல் அடியார் பயிலும் திருப்பனையூர் வஞ்சியும் வளர் நாவலூரன் மணப்பகை அவள் அப்பன் வன்தொண்டன் செஞ்சொல் கேட்டு உகப்பார் அவரே அழகியரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.